மீனம் 2026 புத்தாண்டு ராசி பலன்கள் பரிகாரங்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கிய எனதருமை மீன ராசி நேயர்களே, புத்திரக்காரனாகிய குருவை ஆட்சி வீடாக கொண்ட மீனராசி அன்பர்களே, இவ்வருடம் ஜூன் 1ஆம் தேதி முதல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு வருகிறார். பிறகு அக்டோபர் 31ஆம் தேதி என்று அதிசாரமாக 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடம் செல்கிறார். மேலும் ஜனவரி 24ஆம் தேதி முதல் வக்ரகதியில் 6ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடம் வருகிறார். சனி பகவான் இவ்வருடம் முழுவதும் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 5ஆம் தேதி முதல் ராகு பகவான் 12ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திலும், கேது பகவான் 6ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். இதன் மூலம் இவ்வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெகு காலம் எதிர்பார்த்த திருமண காரியமும் நடக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். தொழில்துறையில் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். வேலைப்பளு காரணமாக தூக்கம் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் தாமதமாக வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் கடுமையாக உழைத்து நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. அதிகமாக தண்ணீர் இருக்கும் இடங்களுக்கு சுற்றுலா செல்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். தெய்வஸ்தல யாத்திரை வெற்றி கிடைக்கும். பரிகாரம்: பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் வைக்கவும். மொத்தத்தில் இவ்வருடம் 70% நீங்கள் நன்மைகள் பெறுவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என் இனிய தமிழ் மக்களே,
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.